ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன ஒரு ஆசைன்னு பாருங்கள்.
ச்சே, இந்த கிருஷ்ணர் தேர் ஓட்டிட்டு போகிறது தெரியுமா, அந்த மாதிரி இருக்குது எனக்கு. போகலாம் போகலாம். அடடி.
நினப்பு தான் பொழப்பு கெடுக்குதாமா. மாட்டெல்லாம் கொண்டு போய் காட்டுக்குள்ளே கட்டிட்டு திரும்பி வந்து பார்த்தா கோழியெல்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது. எனக்கு சோறு எனக்கு சோறு எனக்கு சோறுன்னு பட்டி காலி பண்ணியாச்சுங்க. அங்கே இருக்கிறது ஃபுல்லாமே கடத்திட்டு வந்தாச்சு. கடத்தி எங்கே வச்சுருக்கேன்னு பாருங்கள். எல்லாமே வீட்டு முன்னாடியே கொண்டு வந்தாச்சுங்க. வீட்டுக்குள்ளே தான் வச்சுருப்பேன். அது ஒன்று ஒன்றா காலை கட்டி வச்சுருந்தோம்னா வச்சுருந்துருக்கலாம். அப்படி பண்ணல. ஏன்னா இந்த தடவை இந்த ரிங் இருக்குங்காட்டி சௌரியம் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு ரிங் இல்லைல்ல, இப்போ இந்த தடவை தான் ரிங் வந்திருக்குது. அதனால் அந்த ரிங்குள்ளே போட்டு மூடி வச்சாச்சு. மேலே வந்து லாக் பண்ணி தான் அடிக்கலாம்னு நினச்சேன். இவர் வந்து சொல்லி அந்த அன்னைக்கே சர்ப்ரைஸாக கொண்டு வந்து வச்சுட்டாரு ரிங்கை. இன்னும் அந்த ரிங்க்கு ஒரு ரிங்குக்கு பெயிண்ட் அடிச்சதோடு சரிங்க, இன்னும் அந்த ரிங்குக்கு பெயிண்ட் அடிக்கவே இல்லை. வந்த அன்னைக்கு நைட்டு ஆரம்பிச்சது. அந்த பெயிண்ட் மீதி எடுத்து பாப்பா வந்து மாடி படி கைப்பிடிக்க அடிச்சு விட்டா. அவளுக்கு அந்த அன்னைக்கு போர் அடிக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாமே துருவேறிடுது அதுக்குள்ளே. இவங்களுக்கு பார்த்து இவங்களுக்கு அரிசி தண்ணி தீவனமெல்லாம் வச்சுட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் கழித்து மாட்டை ஒரு வழியாக பிடிச்சி கட்டிட்டோம்னா தான் போகிறப்ப எந்நேரம் போகிறான் என்ன ஏதுன்னு பிரச்சனை இல்லை. இல்லைன்னா அவதி அவதியாக ரெடி ஆகணும். அவர் எந்நேரம் வேணாலும் ரெடியாகி போகலாம் அப்படின்னு சொல்லுவார். ஒரு காலைக்கு ரெடி ஆனதுக்கப்புறம் வேண்டான்னு சொல்லுவார். ஸ்கூல் பாப்பா வந்து நான் கண்டிப்பாக வந்தே ஆகணும் அப்படின்னு சொன்னங்காட்டி தான் போனதுங்க.
ஏதாவது இல்லையா?
அப்படி இல்லைன்னா போயிருக்கவே வேண்டியதில்லை. இந்த காட்டுக்குள்ளே கொஞ்சம் பனைமரம் ஜாஸ்திங்க. நம்ம காட்டுலேயும் பனைமரம் நிறையா இருந்துச்சாம்மா.
மாதிரி வருது.
அப்போல்லாம் தெளுவு ஏறிட்டு கருப்பட்டி கொடுப்பாங்களாமா அத்தை சொல்லியிருக்கிறாங்க.
இந்த நேரு மணி 11:30 ஆச்சு.
அப்போது விற்றப்போ எத்தனையோ மரம் எல்லாம் சேர்த்தி 4000 ரூபாய்க்கு 5000 ரூபாய்க்கு விற்றாங்களாமாங்க.
அது சாமி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்போ தெரியல, இப்போ தெரிஞ்ச என்ன பிரயோஜனம், பணம் இல்லை.
சாமிக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி அங்காத்தான் நல்லா மெழிஞ்சு டிருன்னு அடிச்சுட்டு இருக்கிறாங்க.
நல்லா மொட்டாட்டு சாப்பிட்டு நின்றுட்டுருக்குறாங்க.
சின்ன மகள்தான் எல்லாம் செம்பு அடிச்சிட்டாங்க.
நான் தீ எரிஞ்சதை பார்க்க போயிட்டேங்க. போய் பார்த்துட்டு அப்புறம் அப்படியே கிளம்பியாச்சு. எனக்கு இந்த காட்டுக்குள்ளே வரக்கு அங்கே ஒருத்தர் சூசைட் பண்ணி போயிட்டார். எனக்கு அதனால அங்கே கொஞ்சம் மத்தியான நேரத்தில் போகிற பயம். அந்த சூளை காற்றெல்லாம் வரும், அதுவும் கற்பனையன் கோயில் பக்கத்துலேயே தான். அதனால தான் கொஞ்சம் நேரமே உயர்றது.
பிரைவேட் பார்ட்டி தான் டிஜே எல்லாம். ஏன்டா அந்த பாட்டு வந்ததுன்னு பார்த்தேன். அலாரம் அலாரம்
ஒன்று ஒன்றா பிடிச்சிட்டு வந்து கட்டி அது சுற்றியில் தான் அடிக்கணும். கல் அடித்தா இறங்காது. சுற்றியில் அடித்தாவே ஒரு காலைக்கு இறங்க மாட்டேங்குதுன்னு வைங்க.
பண்ணுவோம்.
அதனால் மரத்தில் தேய்க்காத மாதிரி நிழலுக்கு எல்லாத்தையுமே நிழலில் கட்டணும், சிக்கிக்கூடாது.
எந்த பாட்டு கடைசியில் கேட்கறது அந்த பாட்டு தான் அடுத்த பாட்டு கேட்கற வரைக்கும் பாடிட்டே இருப்பேன்.
அம்மா இருந்துட்டு கொம்பு வந்து மரத்தில் சிக்கிக்கி நீ அப்படி கட்டாத அப்படின்னு சொன்னாங்க. அதனால் கம்பி அடிச்சே தான் கட்டிகிட்டு இருக்கிறேன். அதனால் ஹனுமன் மாதிரி எப்பவுமே கதை எடுத்துகிட்டு சுற்றுற மாதிரி நான் சுற்றி எடுத்துகிட்டே தான் காட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிறேன். சுற்றி பயங்கர சூடாக இருந்தது. இப்போ தான் ஒரு சூடாறி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
நான் காட்டவே மாட்டேன்னு சொன்னேன். சரி பார்த்துக்கோங்க, ஒரு 6 மாதத்துக்கு தெரில, பார்ப்போம். பெரிய மாடை கொண்டு வந்துட்டு வந்தாச்சு. அவர் வரலிங்க, வரலின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் இன்னொருத்தர் தான் வந்தார். அவரும் எங்கே வெளியே போகணும் அப்படிங்கிறதுனால டக்குன்னு போய் டக்குன்னு வந்தாச்சுங்க. பாப்பா மட்டும் பார்த்துட்டு சூப்பராக இருந்ததுங்க, செமையாக இருந்துச்சு. எல்லாம் நின்று பார்த்துருந்தா நல்லா இருந்திருக்கும், என்னென்ன என்னென்ன செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவசர அவசரமாக போயிட்டு அவசர அவசரமாக வந்ததுனால அந்தளவுக்கு ரசிக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன் குழந்தைங்க செஞ்சதெல்லாமே.
ஏன்டா அடிச்சுக்கிறீங்க? நீ புடி, நீ புடி.
என்னடா உண்மையே தெரிலடா,
ஆண்டி இருங்க ஆண்டி.
தெரியாதாடா. சரி நான் பார்க்குறேன், பார்த்தா தெரிஞ்சுக்கிறேன்னு பார்க்குறேன். கௌதா வந்துட்டு போயிட்டாளா? டேய் ஆமாடா, தெரியுதுடா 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 தெரியுதுடா. சூப்பர்ரா. நிஜமாலுமே சொல்கிறேங்க, நம்ம செஞ்சது மற்றவங்களுக்கு பிடிச்சதோ இல்லையோ, ஆனால் மற்றவங்க செஞ்சது எனக்கு ரொம்ப பிடிச்சிது. பசங்கள்லாம் அவ்வளோ சூப்பர் சூப்பராக செஞ்சுருந்தாங்க. எக்ஸ்பிளைன் செம்மையாக பண்ணியிருந்தாங்கோ. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எவ்வளோ ஆர்வமாக எத்தனை பேர் எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. சொல்கிறா தங்கம், எங்க சாமி தண்ணியெல்லாம் காணோம், மறுபடியும் ஊற்றணுமா? மறுபடியும் ஊற்றணுமா?
மோட்டார் ஓடிட்டு
ஓ கீழேருந்து வருதா? பாடுறா, இது எப்படிடா சாமி செஞ்ச?
கீழே ட்ரே வச்சு தண்ணி ஊற்றிட்டு சோலார் பேனல்ல இருந்து பவர் வருது.
ஓ பாடுறா, டே செமடா. சோலார் பேனல் இது வாங்குனீங்களா? எவ்வளோடா? ஆஃப் பண்ணுறா ஆஃப் பண்ணுறா ஆஃப் பண்ணுறா, போதுடா, நம்புதுடா நம்புதுடா. சூப்பர்ரா, சூப்பர் சாமி. எங்க வீட்டுக்கு வந்துடுறியா? உடனே ஒன்று செட் பண்ணி கொடுத்துட்டு வந்துருவியாமா? செடிக்கு தண்ணி போகுது. ஆ சரி, நான் கம்பி வேலி போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்துடுங்க, சரியா? ஆ ஓகேவா? இது என்ன சாமி? ஓ வாவ், எங்க போடுங்க பார்க்கலாம். டேய் எப்போ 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 போடுறா ஐயம்மா. ஆ super super super. இது என்னம்மா? பேக்.
ஏ சூப்பர்ரா சூப்பர்ரா, செம தங்கம், சூப்பர். இது என்னம்மா? ஓ ஆ அப்படியா? Super super. Height தானே சாமி?
Good afternoon ma'am. First இது வந்து ஒரு water level monitoring system actually.
ஆ okay, சரி சாமி.
So இதில் ரெக்வயர்டு காம்பனன்ட்ஸ் என்னென்னா, ஒரு அர்டினோ போர்டு, ஒரு பிரெட் போர்டு, அல்ட்ராசோனிக் சென்சார், இது 16x2 LCD display, அப்புறம் மீதி எல்லாம் ஜம்பர் ஒயர்ஸு.
ஆ ஆ ம்
ஸோ இந்த இது வந்துட்டு நாங்கள் எதுக்காக இந்த எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நீங்கள் வீட்டில் வந்துட்டு மோட்டர் ஆன் பண்ணிவிட்டு டேங்க்ல எவ்வளோ தண்ணி நிரம்பி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியாது, because it's closed.
ம்
அதனால வந்துட்டு இந்த சென்சார் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ வந்துட்டு நிறைஞ்சிருச்சு, இதுக்கு மேலே நிறையக்கூடாது, இதுக்கு மேலே நிறைஞ்சா ஓவர்ஃப்ளோ ஆகிடும், அந்த மாதிரி இது வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். ஸோ ஃபஸ்ட்டு இது அல்ட்ராசோனிக் சென்சார். ஸோ இந்த அல்ட்ராசோனிக் சென்சாரில் ரெண்டு காம்பனன்ட்ஸ் இருக்குது. ஒன்று டிரான்ஸ்மிட்டர், இன்னொன்று ரிசீவர். இந்த டிரான்ஸ்மிட்டர் என்ன பண்ணுன்னா சில வேவ்ஸ் வந்துட்டு டிரான்ஸ்மிட் பண்ணும். எதுலன்னா இந்த ஆப்ஜெக்டில். இந்த டிரான்ஸ்மிட்டர் வந்துட்டு 3 மீட்டர் சரௌண்டிங்ஸ் வரைக்கும் ஓரளவுக்கு போகும். அந்த 3 மீட்டர் சரௌண்டிங்ஸ்க்குள்ளே ஏதாவது ஆப்ஜெக்டில் இதாகிடுச்சு அப்படின்னா இது வந்து இந்த ரிசீவரில் உடனே பட்டு இது வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். அதே மாதிரி தான் அதில் வாட்டர் யூஸ் ஆகுது. ஸோ இந்த வாட்டர் மேலே வந்துட்டு அந்த வாட்டரை இதை டிடெக்ட் பண்ணுது இல்லை, ஸோ அது மாதிரி இந்த ரிசீவர் வந்துட்டு இதாகிடுது. அப்போ இந்த இடத்துல வந்துட்டு வாட்டர் லெவல் இந்த these much metre.
கால் நீட்டி ஜம்முன்னு மட்டும் தூங்கிட்டு இருக்கிறான் கோழி எல்லாம், பாவம். இல்லைங்க, அது அடைச்சி வைக்கலினா இருக்கிற நேர்ந்தெல்லாம் போயிட மாட்டேங்குது. எனக்கு பிடிச்சது ஒரே ஒரு கோழி தான் இருக்குது, வெள்ளை. அது கோழியாக சேவலான்னு தெரில. கொம்பு வருது, அநேகமாக பையனாக இருப்பானோன்னு தோணுது. பையனோ பிள்ளையோ, எனக்கு வெள்ளை மேலே அவ்வளோ ஆசை. வெள்ளை பிஸ்கெட்டு, அப்புறம் கலர் கலராக அப்படி. அப்புறம் என்ன, அவங்களாவது மிஞ்சிட்டும் அவனுக்கோசரமே, அவனோ அவளோ அவங்களுக்கோசரமே வந்து இப்போது மூணே மூணு குஞ்சு கோழி இருக்குது. அதுலேயும் ஒரு 3 4 7 2 9 குஞ்சு தான் இருக்குன்னு நினைக்கிறேங்க. பரவாயில்ல, இருந்தாலும் அவங்க அப்படியே தப்பிச்சிட்டாங்க கூட மறுபடியும் பட்டி பெருகிரும். அது எப்படியே பெருக்கிடுவேன்னு வச்சுக்கோங்களேன். சேவல் மட்டும் ஒன்று இது பண்ணனா போதும். ரெண்டு கோழி அடையில் இருக்குது, அதிலும் தப்பிச்சிச்சுன்னா போதும். அப்புறம் என்ன, இவங்களெல்லாம் வந்து மறுபடியும் பக்கத்து காட்டுக்கு கொண்டு போகணும். இங்கேருந்து பாருங்க, மறுபடியும் மறுபடியும் சுற்றி அங்கே எனக்கு அங்கே கட்டுறதுக்கு பயமாக இருக்குது. அங்கே நிழலும் இருக்கிறதுல அங்கே தூரம் போகணும்.
மணி 6 மணி ஆயிடுதுங்க. 5:15க்கு என்னமோ ஆரம்பித்த மினி இட்லி சுடுற ப்ரோக்ராமு 6 மணி வரைக்கும் தாட்டுச்சு. நல்லா தேங்காய் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டு இட்லி பொடி போட்டு அடாடாடாடா அபாரமாக இருந்தது. நிஜமாலுமே அவ்வளோ சூப்பர், செம்மையாக இருந்துச்சு. சுட்டு வச்சுட்டு வந்துட்டேன். அவங்க சாப்பிட்டு மறுபடியும் வந்துட்டு மறுபடியும் ரிட்டன் போயிட்டாங்க. பெரிய பாப்பா புது சாக்ஸ் போட்டிருக்கா, திரும்பி திரும்பி பார்த்துட்டே போகிறான். எனக்கு நல்லா தெரியுது. அப்புறம் என்ன, அப்புறம் மாடெல்லாம் பிடிச்சிட்டு போகணும்.
நான் பார்த்த எல்லாமே சயின்ஸ் எக்ஸ்போவில் சூப்பராக இருந்ததுங்க.
மொட்டு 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 இங்கே இருக்குது. அந்த மொட்டு
செம்ம சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்பளம் மொட்டு.
Thank you, thanks for வாட்சிங்.